பதியம் நம்ம நட்டிருந்து நம்ம இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய கேந்தி பதிய சம்மந்தமாக இந்த சேனலில் போடலை, இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு சேனலில் போட்டிருக்கேன். அந்த சேனலோட லிங்க் வேணால் கீழே கீழே கொடுக்குறேன். நிறைய பேர் அந்த சேனல்லேருந்து ஒரு 5 பேர் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். நான் இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் சம்மந்தமாக எந்த ஒரு வீடியோவும் அதில் பதிவிடுறதில்ல. இதில் தான் பதிவிடுறபடி இதை தான் பதிவிட்டுருக்கேன், இதை தான் பதிவிடவும் போகிறேன். இப்போ நேற்றுக்கு நம்ம இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா 15 சமயபுரம் திருவிழா முடிஞ்சு மறுநாள். ஏன்னா சமயபுரம் திருவிழா அன்றைக்கி தான் எனக்கு முறை தண்ணி வந்துச்சு. அன்றைக்கி வந்து கரண்ட்டு வரல எனக்கு. நானும் ரொம்ப நேரம் உட்காந்துருந்து பார்த்தேன். 2-3 வீடியோ கூட ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டு பார்த்தேன். கரண்ட் வரலங்க, நான் தண்ணி விடல போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் தண்ணி விட்டுருக்க மாட்டேன். இன்னும் 2 நாள் கழிச்சு மறுபடியும் நமக்கு முறை வருது அப்படின்னு விட்டுருப்பேன். அந்த சைடெலாம் ஒரு 2-3 பாத்தி காஞ்சி போச்சு, ரொம்ப காஞ்சி துவண்டுருச்சு. இப்போ 4 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி விட்டுருக்கேன், அப்படியுமே துவண்டுருச்சு. அதனால தான் இப்போ நான் தண்ணியை விட்றேன். இப்போ சும்மா லேஸ் லேசாக தண்ணி விட்டு இந்த இவ்வளோ தண்ணி விட்டால் போதும். இதுக்கு மேலே விட்டால் இப்போ கேந்தி பதியம்லாம் அப்படியே சாயுது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்த ரெண்டாவது பாதி திறந்து விட்டான். அந்த பாருங்கள், டம்ளர்லாம் கூட இங்கேயே போட்டு போயிருக்காங்க. 4-5 டம்ளர் வாளிக்குள்ளேயே கிடக்குது. இந்த கேந்தி பதியெல்லாம் இதெல்லாம் எப்படி சாஞ்சிருக்கு அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இந்த வெயில் காலத்துலையும் கேந்தி பூ பதியம் நட்டு சாவடி பண்ணலாமா அப்படிங்கிறதும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஏன் இதெல்லாம் நான் போட்டிருக்கேன் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இதெல்லாம் எப்படி சாஞ்சது அப்படிங்கிறதெல்லாம் வீடியோ லைவாகவே போட்டிருக்கேன். 1000 பதியத்துலேயே சாஞ்சு போச்சு. அதெல்லாம் எப்படி சாஞ்சிச்சு அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த சேனல்லே போட்டிருக்கேன். போட்டதே 2-3 வீடியோ தான். இந்த வீடியோலாம் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த வெயில் காலத்தில் அதுவும் இந்த ரகம் பூ வச்சிடாதீங்க. இது என்னமோ ஒரு ரகம் சொன்னாங்க, நான் மறந்துட்டேன், மறுபடியும் ஞாபகம் வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். இது இந்த ஆவலை வரும்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி சுப்ரீம் வச்சுருந்தேன், அப்புறம் இந்த பதியம் வச்சுருக்கேன். முதல்ல பந்து பூ தான் அங்கிட்டு வச்சுருந்தேன். சுப்ரீம் வந்து இதில் வச்சுருந்தேன், அதான் ரொட்டேட் அடித்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்ததாக இது ஒரு ரகம்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் சுப்ரீம் தான் கேட்டேன், ஆனால் இந்த ரகத்தை கொடுத்தாங்க. எல்லாம் அப்படியே இதாக இருக்குது. எந்த இது நமக்கு பிடிக்கலங்கிறத விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத இதையும் கொண்டு வந்து பார்த்துருவோம், இந்த ரகம் பூவையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே நான் சாவடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்த வகையிலையும் நான் குறை வைக்கல. சுப்ரீமை பார்த்தால கூட நீட்டாக அதை பார்த்துட்டு இருக்கேனே தவிர, ஆனால் வந்து என்னென்னா அந்த செடி பூரா அப்படி நட்டமணியாக நட்டமணியாக வந்து சாயுது. எல்லாம் ஒரு செடி ஒன்று 3 அடிக்கு மேலே வருது. 3 அடிக்கு மேலே வந்து தண்ணி விட்டால் தாங்கலை. நம்ம பாரு தான் கட்டி வெட்டி கட்டுறது தெரியும். இதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு போட்டிருக்கேன் வெட்டி கட்டுறது வீடியோன்னு. அந்த வீடியோலாம் பார்த்திங்க அப்படின்னா தெரியும் எவ்வளோ நேரம் நம்ம வெட்டி கட்டிருக்கோம், மண்ணை அணைச்சிருக்கோம்னு. அப்படியே மண்ணை அணைச்சுமே படுக்குது அப்படியே. ஆனால் செடி 3 அடி வந்துருச்சு, அதனால் அப்படியே படுக்குது. அதனால் இந்த வெயில் காலத்துக்கு ஊண்டாதீங்க. இன்னும் சருவு சருவு பூச்சியெல்லாம் விழுவும் இந்த வெயில் காலத்துக்கு. தண்ணி பற்றாக்குறைக்கு காயும் ஏகப்பட்டது, அந்தளவுக்கு பூவும் விற்காது. அதனால் இந்த வெயில் காலத்துக்கு கொஞ்சம் தவிருங்க. ஆடி மாதம் வரட்டும், நமக்கு ஆடி பிறந்தா ஒரு நல்ல வழி பிறக்கும் விவசாயிகளுக்கெலாம். தை பிறந்தா தான் வழி பிறக்கும். அது வந்து வயல்களுக்கு நெல் நடுவாங்க பார்த்திங்களா, அதுக்கு. நமக்கு இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஆடி மாதம் கொஞ்சம் காற்றடி காலம் வந்தால் தான் நமக்கு கொஞ்சம் விடிவு காலம் பிறக்கும்.